ஒரு விஷயத்துலையும் இவங்களுக்கு கீழே இவங்க சொல்கிறத கேட்டு நடந்தீங்க அப்படின்னாவே மிகப்பெரிய வெற்றியை சாதாரணமாக அடைஞ்சிடலாம். அப்படி ஒரு அற்புதமான குணம் கொண்டவங்க, ரொம்ப அன்பாக இருப்பாங்க. சமயம் சிம்மராசிக்காரங்களுக்கு அஷ்டமச்சனி நடந்துட்டுருக்கு. இந்த அஷ்டமச்சனி காலத்தில் அவங்களுக்கு பலவிதமான ஒரு போராட்டங்கள் இயற்கையாகவே ஏற்பட்டிருக்கு. அது ஒரு சின்ன தடை தான். இவங்களுக்கு குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். திருமணமாகாமல் சிம்மராசிக்காரங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா இந்த டைம் உங்களுக்கு டக்குன்னு ஒரு நல்ல வரன்கிறது அமையும். உங்களுக்கு அதிர்ஷ்ட தெய்வம் அப்படின்னு பார்த்தா பிரம்மா தான். நீங்கள் ஒரு முறை திருப்பட்டூர் பிரம்மா கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருந்த கெடுபலன்கள் எல்லாமே மாறும். சிம்மராசி நேயர்களே, சிம்மம் அப்படின்னாவே அடுத்தவங்களுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தும். ஏன்னா கர்ஜனை, நீங்கள் எடுத்துக்கொண்ட காரியத்தில் வேகமாக செயல்படக்கூடியவர், அடுத்தவங்களை கமெண்ட் பண்ணி ஒரு வெற்றி வாகை சூடக்கூடிய அற்புதமான ஒரு கமாண்டிங் பவர் உள்ளவங்க தான் சிம்மராசிக்காரங்க. சிம்மராசிக்காரங்க ஒரு விஷயத்தை சொன்னாங்க அப்படின்னா அதில் உண்மை இருக்கும், தெளிவான விஷயங்கள் இருக்கும். அதனால் இந்த சிம்மராசிக்காரங்க வந்து காலபுருஷ தத்துவத்துக்கு 5வது ராசியாக இருக்காங்க. அதுவும் இல்லாமல் சூரியன் தான் வந்து அவங்களுக்கு அதிபதி. சூரியன் அப்படின்னாவே தலைவர், தலைமை. எந்த ஒரு விஷயத்துலையும் இவங்களுக்கு கீழே இவங்க சொல்கிறத கேட்டு நடந்தீங்க அப்படின்னாவே மிகப்பெரிய வெற்றியை சாதாரணமாக அடைஞ்சிடலாம். அப்படி ஒரு அற்புதமான குணம் கொண்டவங்க, ரொம்ப அன்பாக இருப்பாங்க. அவங்கள பார்க்குறப்ப தான் என்ன இப்படி ஹார்டாக இருக்காங்களே, ஏன்னா அவங்க உயரமாக இருப்பாங்க, நல்ல ஒரு பார்வை தெளிவாக இருக்கும். அவங்கள பார்த்தாவே அப்படி என்ன அப்படின்னு கேட்டால் பயந்துருவாங்க. அந்த அளவுக்கு வந்து அவங்களோட உருவ அமைப்பு வேணால் இருக்கலாம், ஆனால் குழந்தை உள்ளம் கொண்டவர்கள். அவங்கள நெருங்கி பழகுனா தான் தெரியும் எவ்வளவு அன்பானவங்கன்னு. அதுவும் இல்லாமல் நன்றியோடு இருப்பாங்க, மரியாதை கொடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இப்படி ஒரு நல்ல குணங்கள் சிம்மராசிக்காரங்களுக்கு உண்டு. ஒரு இடத்துல ஒரு 10 பேர் இருக்க இடத்துல சிம்மராசிக்காரங்க வந்தாங்க அப்படின்னா அந்த அப்படி ஒரு செகண்டில் ஒரு வேலையை முடிச்சு கொடுக்குற அளவுக்கு அவங்களுக்கு இயற்கையிலே ஆற்றல் மிக்கவர்கள். பொதுவாக இந்த சிம்மராசிக்காரங்க வந்து ஒரு குடும்பத்துக்கு ஒரு மகனாவோ அல்லது மருமகனாவோ கிடைச்சாங்க அப்படின்னா அது வந்து ஒரு மிகச்சிறந்த யோகம், அந்த குடும்பத்துக்கு கிடைச்ச ஒரு லக்குனே சொல்லலாம். ஏன்னா அவங்களுக்கு தெரியாத விஷயங்களே இருக்காது. எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும் அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா இமீடியட்டாக தகவல்களை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இன்றைய அப்டேட்டை ரொம்ப தெளிவாக தெரிஞ்சவங்க. அவங்களுக்கு ஒரு வேலை போச்சு அப்படின்னா அடுத்த வேலைக்கு போவாங்க, டக்கு டக்குன்னு ப்ரொமோஷன் ஆகி போய்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு காரணம் வந்து அவங்களோட கேரக்டரு, அதே நேரம் அவங்களோட திறமையை வளர்த்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் எப்பவுமே இருந்துகிட்டு இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண வேலையில் இருக்கிறவங்க இன்றைக்கி ஒரு பெரிய பதவியில் இருக்காங்க அப்படின்னு நீங்கள் விசாரிச்சிங்கன்னா அவங்க கண்டிப்பாக சிம்மராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. தற்சமயம் சிம்மராசிக்காரங்களுக்கு அஷ்டமச்சனி நடந்துகிட்ருக்கு. இந்த அஷ்டமச்சனி காலத்தில் அவங்களுக்கு பலவிதமான ஒரு போராட்டங்கள் இயற்கையாகவே ஏற்பட்டிருக்கு. அது ஒரு சின்ன தடை தான். எப்பயுமே சனியோட காலகட்டங்களில் கொஞ்சம் அவமானங்கள் ஏற்படும். அது கூட வந்து அவங்க முன்னேறதுக்கானதாக தான் இருக்கும். அவங்களுக்கு மனைவி அப்படிங்கிறவங்க வந்து நல்ல முறையில் அமைவாங்க. அவங்களுக்கு எப்பயுமே உற்சாகம் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணுவாங்க கணவன் மனைவி அப்படிங்கிறவங்க. அதனால் சிம்மராசிக்காரங்களுக்கு குடும்பம்தான் வந்து மிகப்பெரிய சப்போர்ட்டு. அதனால் குடும்பத்தில் இருக்க எல்லாருமே, அப்பாவாக இருக்கட்டும், சிம்மராசிக்காரங்களோட அப்பா வந்து எந்த கெட்ட வழக்கத்துக்கும் போக மாட்டார். அவங்க இவங்க ரோல் மாடலாக இருப்பாங்க. அவங்க சொல்கிறத தான் மற்றவங்க கேட்கக்கூடிய அளவில் ஒரு நிறைய நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட தந்தை கிடப்பாங்க. அதே மாதிரி தாயார், அவங்க பொதுவாகவே சிம்மராசிக்காரங்களோட தாயார் வந்து வாழ்க்கையை புரிஞ்சுக்கிட்டவங்க. இவ்வளோ தான் வாழ்க்கை, இதில் இப்படி தான் நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மை தான் அவங்களுக்கு உண்டு. அவங்கள சிம்மராசிக்காரங்களோட வீட்டுக்கு ஒரு பொண்ணு போச்சு அப்படின்னு சொன்னால் அவங்க குடும்பமே கொண்டாடும். அவங்கள தாங்கு தாங்குன்னு தாங்குவாங்க. அதனால் சிம்மராசிக்காரங்க மாப்பிள்ளையை நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னா அந்த குடும்பம் உங்கள் குழந்தையை நல்ல விதமாக பார்த்து கொள்வார்கள். அப்படி ஒரு அமைப்பு தான் இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு உண்டு. பொதுவாக சிம்மராசிக்காரங்க அன்பு கொடுக்கறதுல அவங்க வந்து வல்லமை பெற்றவர்களே சொல்லலாம். ரொம்ப மனைவி மேலே பாசத்தை கொண்டவர்கள், குழந்தைகள் மேலே ரொம்ப ஆர்வம் காட்டக்கூடியவங்க. இந்த அஷ்டமச்சனி காலங்களில் அவங்களுக்கு தொழில் ரீதியாக சில தொந்தரவுகள் ஏற்பட்டாலும் அதே நேரம் வந்து குடும்பத்திலையும் கணவன் மனைவி கடையில் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், காரணமே இல்லாமல் சண்டை போடுவாங்க. என்னடா நமக்கே புரியலை அப்படின்னு நினைக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். ஆனால் இதெல்லாம் இந்த வரக்கூடிய ஆவணி புரட்டாசி மாதங்கள், அதாவது சிம்ம ராசிக்குரிய அதே வீட்டில் இப்போ சூரியன் வந்து வராரு, ஒரு ஒளி பிரகாசமாக வரக்கூடிய ஒரு நேரங்கிறது இப்போ வரக்கூடிய ஆவணி மாதம் சிம்ம ராசிக்காரங்களுக்கு இருக்குது. இவங்களுக்கு குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். திருமணமாகாமல் சிம்மராசிக்காரங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா இந்த டைம் உங்களுக்கு டக்குன்னு ஒரு நல்ல வரன்கிறது அமையும். உங்களோட மனைவி கணவர் கண்டிப்பாக வந்து பாக்கியம் செய்தவங்களுக்கு தான் சிம்மராசிக்காரங்களுக்கு வருவாங்க. நல்லவங்க உங்களுக்கு கிடைப்பாங்க. சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே ஒரு தொலைநோக்கு பார்வைங்கிறது இருக்கும். ஏன்னா சூரியன் வந்து உலகத்துக்கே ஒளி கொடுக்குது. அது மாதிரி அப்படிப்பட்டவங்க ஒரு வீட்டுக்குள்ளே வந்தாங்க அப்படின்னா அந்த வீடே பிரகாசமாயிரும். அவங்களுக்கு நல்ல மாமனார் மாமியார் அமைவாங்க. குறிப்பாக சிம்மராசிக்காரங்களோட மாமியாரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அன்பானவங்களாக இருப்பாங்க, ரொம்ப கேர் பண்ணுவாங்க, அவங்களுக்காகவே அவங்க வாழக்கூடியவங்களாக இருப்பாங்க, நல்லா வீட்டுக்கு உபசரிப்பாங்க.
பொதுவாக மாமனார் மாமியார் வந்து கொஞ்சம் தயக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் சிம்மராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய மாமியார் வந்து நல்லா ஒரு என்னென்ன தேவையோ தேவையான உணவு, தேவையான ஒரு உடை, ரொம்ப சர்ப்ரைஸ் கிஃப்டெல்லாம் கொடுப்பாங்க. நல்ல பணத்தை நல்லா செலவழிப்பாங்க. மருமகனை வந்து மகன் மாதிரி நடத்தக்கூடியவங்க வந்து சிம்மராசிக்காரங்களுக்கு மாமியார் அமைவாங்க. அப்படி ஒரு அதிர்ஷ்டமான ஒரு சூழ்நிலைகள் இப்போ அமைய போகுது. என்னங்க நீங்கள் சொல்கிற மாதிரியெல்லாம் எனக்கு இல்லைங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இது வரைக்கும் இந்த அஷ்டம சனினால் உங்களுக்கு அப்படியெல்லாம் தோணியிருக்கலாம். ஆனால் இப்போ வரக்கூடிய இந்த ஆவணி புரட்டாசி மாதங்கள் உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட போகுது. இன்பமான விஷயங்கள் நடக்க போகுது. நமக்கா இதெல்லாம் நடக்குது, நமக்கா அந்த நல்லது நடக்குது அப்படின்னு நினைக்கக்கூடிய சூழ்நிலைகள் இப்போ வரக்கூடிய இந்த 60 நாட்கள் உங்களுக்கு அமோகமாக இருக்க போகுது. உங்களுக்கு அப்பா அம்மா சப்போர்ட்டு கிடைக்கும், கணவன் மனைவி சப்போர்ட்டு கிடைக்கும், பிள்ளைகளோட சப்போர்ட்டு கிடைக்கும். நாங்கள் பார்த்துக்கிறோம், நீங்கள் எந்த கவலையும் படாதீங்கன்னு உங்களுக்கு உறுதுணையாக நிற்கக்கூடிய உங்களுக்கு ஃபேமிலி அமையக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். நீங்கள் நினச்ச மாதிரி வீடு கட்டக்கூடிய யோகம் உண்டு. அடுத்ததாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும், கல்யாண விஷயங்கள் நல்ல முறையில் அமையும். அடுத்து பணம் வந்து ஒரு இடத்துல லாக் ஆயிருந்துச்சு, ஒரு டெபாசிட் பண்ணியிருந்தேன் அல்லது நான் பணம் கொடுத்தேன் திரும்ப தரலை அப்படிங்கிறவங்களுக்கு பணம் வசூலாகக்கூடிய ஒரு நல்ல நேரம் வரக்கூடிய 60 நாட்கள் இருக்குது. அதனால் நீங்கள் கண்டிப்பாக காத்திருங்கள். உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றி இன்னும் அடுத்தடுத்த நாட்களில் உங்களுக்கு அதிசயம் ஆவணி மாதம் பிறந்ததும் கிடைக்க போகுது. அடுத்து உங்களுக்கு அதிர்ஷ்ட தெய்வம் அப்படின்னு பார்த்தா பிரம்மா தான். நீங்கள் ஒரு முறை திருப்பட்டூர் பிரம்மா கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருந்த கெடுபலன்கள் எல்லாமே மாறும். எதிரிகள் முன்னாடி நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்ந்து காட்டணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் திருப்பட்டூரில் போய் உங்கள் ஜாதகத்தை வச்சு பிரம்மனை வழிபடுங்க. உங்களுக்கு என்ன குறைகள் இருக்கட்டுங்க, என்ன தோஷம் இருக்கட்டும், நீங்கள் போய் அங்கே ஒரு முறை கும்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையே மாறப்போகிற அதிசயத்தை நீங்கள் கண்டிப்பாக உணர்வீங்க. அதுவும் இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு பிரம்மன் வழிபாடு ரொம்ப முக்கியம். அதனால் பிரம்ம முகூர்த்தத்தில் பிரம்மனை நினச்சி நீங்கள் ஒரு காரியத்துக்கு வேண்டிக்கங்க. கண்டிப்பாக அது வெற்றி மேலே வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். ஞாயிற்றுக்கிழமை பிரதோஷ வழிபாடு உங்களுக்கு மிகுந்த ஒரு நன்மைகளை வாரி வழங்கும். அதனால் சிவன் வழிபாடு அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை வழிபடுங்கள். உங்களுக்கு அடுத்தடுத்து வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்க போகுது. சிம்மராசிக்காரங்களுக்கு பலன்களும் பரிகாரங்களும் சொல்லியிருக்கேன். இன்னும் அடுத்தடுத்த எபிசோடுகளை அடுத்தடுத்த ராசிகளை நம்ம தெளிவான விளக்கங்களோட பார்ப்போம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.